வணக்கம் நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக் நம்ம வெயில் காலத்துக்கான பதிவுகள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில் இந்த வெயில் காலத்துக்கான ஒரு அருமருந்தா இருக்கக்கூடிய ஒரு உணவு பற்றி தாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம் அது வேற ஒன்றுமே இல்லைங்க பழைய சாதம் தான் பழைய சாதம் நீச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க நீர் ஆகாரம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல எல்லாருமே காலையில வேலைக்கு போறதுக்கு முன்னாடி மதியானம் வடித்த பழைய சாதத்தை மண் சட்டியில போட்டு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மணி நேரம் ஃபர்மெண்ட் ஆகி அதில் நல்ல பேக்டீரியாஸ் வளர்ந்துருக்கும் இதை காலையே இருந்துச்சுன்னா நல்லா கரைச்சிட்டு அதில் சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா கரைச்சி குடிச்சிட்டு போவாங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தாங்க இன்னைக்கு அமெரிக்காவோட ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்கிறது என்னென்னா இந்த பழைய சாதம் தான் சிறந்த காலை உணவு அப்படின்னு ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நிறைய இடத்துல பாட்டிலில் போட்டு விற்கிறாங்க நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் விற்கிறாங்க இப்படிப்பட்ட பழைய சாதம் நம்ம நாட்டோட பாரம்பரியம் நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க இது சைனா கேரளாவில் கூட இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க ஸோ இத்தகைய சிறப்புமிக்க இந்த பழைய சாதத்தை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா என்ன மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பழைய சாதமும் சின்ன வெங்காயம் பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம் அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க சின்ன வெங்காயத்துக்கு அதுக்கு மேலே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அது பழைய சாதம் சின்ன வெங்காயம் காம்பினேஷன் சாப்பிட்றவங்களுக்கு எண்ணற்ற ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் இந்த பழைய சாதத்தில் பார்த்தோம்னா நிறைய கேல்சியம் இருக்குது அயர்ன் இருக்குது நிறைய விட்டமின்ஸ் இருக்குது விட்டமின் சி இருக்குது விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது விட்டமின் பி டுவெல் இருக்குது இந்த விட்டமின் பி சிக்ஸ் பி டுவெல்லாம் பார்த்தோம்னா மாமிச உணவுகளில் தான் அதிகமாக இருக்கும் அதே அளவுக்கு ஈக்குவலாக வந்து பழைய சாதத்தில் இருக்குது ஸோ அந்த விட்டமின் பி சிக்ஸ் பி டுவெல் குறைபாடுகள்னால நிறையா இந்த ஹேர் ஃபால்லேருந்து நிறைய சிம்டம்ஸ் வரும் ஸோ இந்த பழைய சாதம் சாப்பிட்றது மூலமா அதை நம்ம சரி பண்ணிக்க முடியும் ஸோ இந்த மாதிரி நிறைய பொட்டாசியம் இது மாதிரி எண்ணட்ட ஊற்றச்சத்துக்கள் இதெல்லாம் நிறைந்து காணப்படுது அது மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கு நிறைய நம்ம உடம்புக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாமே இந்த பழைய சாதத்தில் நிறைய இருக்கு அது மாதிரி பார்த்தோம்னா இது லோ கிளைசினிக் இண்டெக்ஸ் இருக்கு ஸோ இதை வந்து சர்க்கரை நோயாளிகள் கூட சாப்பிட்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கணும் அப்படின்னா சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்லான்னா நீச்ச தண்ணியை மட்டும் ஒரு ரெண்டு கிளாஸ் குடிச்சிட்டு போயிடணும் தண்ணியும் குடிச்சிட்டு அதாவது நீ நீர்மோறும் குடிச்சிட்டு நீராகரமும் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு ரெண்டு மூணு இட்லி வச்சு சாப்பிடக்கூடாது இதை மட்டும் காலை உணவாக எடுத்துக்கிறதுனா சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்லாம் நம்மளோட நோய் எதிர்பாற்றலாம் அதிகரிக்கிறதுக்கு உதவுது இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால நம்மளோட ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய பிபியை குறைக்கிறதுக்கு உதவுது நம்மளோட ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு நம்மளோட இருதய நோய்களை சரி பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது அது மாதிரி பார்த்தோன்னா நமக்கு ஹேருக்கு நல்ல நரிஷ்மெண்ட் கொடுக்கறது ஸ்கின்னுக்கு வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி அதாவது வயது முதுமையை தள்ளி போடுறதுக்கு நமக்கு ஸ்கின் டைட்டன் ஆகிறதுக்கு நம்ம ஸ்கின் க்ளோவாகிறதுக்கு இது வந்து ஃபேஸ் பேக்காக கூட போடலாம் அது மாதிரி நம்ம ஹேருக்கு வந்து கண்டிஷ்னராக அந்த காலத்தில் பார்த்தோம்னா இந்த வடித்த கஞ்சை வந்து நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுருந்துட்டு மறுநாள் காலையில் அது சுயக்காய் போட்டு கலக்கி குளிச்சிட்டு வருவாங்க அது ஒரு பெஸ்ட்டு ஹேர் கண்டிஷ்னராக முடி உதிர்வை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அது மாதிரி உடம்போட குளிர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் உடம்புல நீர் சத்து குறையுது டீஹைட்ரேஷனை சரி பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும் அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் இந்த வெயிலில் வேலைக்கு போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க காலையில் சாப்பாடாக வந்து அந்த பழைய சாதத்தில் க மோர் ஊற்றி நல்லா கரைச்சி குடிச்சிட்டு போயிடுவாங்க நல்ல எனர்ஜி கிடைக்கும் அது மாதிரி டீஹைட்ரேஷனை தடுக்கும் நீர் சத்தை நமக்கு உடம்புக்கு கொடுக்கும் அது மாதிரி பார்த்தோம்னா நமக்கு அல்சர் இருக்கு வயிறு புண் இருக்குன்னா நம்ம காலையில ரெகுலராக அந்த பழைய சவுறு கஞ்சை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வயிறு புண்களை ஆத்துறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும் உடல் சூட்டை உடல் வெப்பத்தை குறைக்கும் இந்த வெயில் காலத்துக்கு தி பெஸ்ட் மெடிசன்னே சொல்லலாம் இந்த பழைய சோறு ஸோ மறக்காம இந்த பழைய சோறை நீங்களும் ட்ரை பண்ணுங்க இந்த பழைய சோறு வடித்த கஞ்சை நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா ஃபேஸ்ல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் குறைஞ்சு உடல் சுருக்கங்கள் கரும் வளையம் கரும் புள்ளி கழுத்தில் இருக்கக்கூடிய கருமையெல்லாம் போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும் ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் பழைய சோறு த பெஸ்ட் மெடிசன் ஸோ அது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் ஸோ மறக்காமல் இந்த பழைய சோறு ட்ரை பண்ணுங்கள் இந்த வீடியோவை உங்கள் நீங்கள் நேசிக்கிற உறவுகள் அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி